Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குது நம்மளுடைய கோல்ட் ப்ராசஸ் சோப்பு எல்லாமே வந்து க்யூரிங் பீரியட் முடித்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ லாஸ்ட் மந்த்து நமக்கு ஆர்டர் போட்ட அந்த கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த மந்த்து நம்ம டெஸ்பேச் போட போகிறோம். ஸோ அதுக்கான சோப்பு ரெடிஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து குப்பைமணி, மஞ்சிஸ்தா, வெப்பாலை, ஜாதிக்காய், அப்புறம் ப்ரைடல் சோப்பு, ஆவாரம்பூ soap, red sandal soap, rose soap, இப்படி எல்லா வகையான சோப்பும் இருக்குங்க. ஸ்பெஷலாக வந்து சீம அகத்தி சோப்பு. இந்த சீம அகத்தியோடு இன்னும் கொஞ்சம் மூலிகை பொருட்கள் போட்டு ஹெர்பல் சோப்பாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது வந்து சரியான ரிசல்ட்டுங்க. இந்த நிறைய பேர் இந்த தோலெல்லாம் ரொம்ப அரிப்பாக தடிமன் ஆகிட்டு அந்த வேக்குற மாதிரி பொறி பொறி ஆகிட்டுருக்குன்றாங்க பேர். அவங்களுக்குலாம் அந்த சோப்பு வேறு லெவலில் ஹெல்ப் ஆகுதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ரோஸ் சோப்பு, அதாவது பன்னீர் ரோஸு சோப்பு. இது ஆயில் பேஸில் நம்ம ரெடி பண்ண சோப்பு. இதுவும் இப்போ க்யூரிங் பீரியட் முடிஞ்சு ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இது ஒரு ஸ்பெஷல் பர்சனுக்காக நான் ரெடி பண்ணது. ஸோ அதுவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது ப்ரைடல் சோப்பு. ப்ரைடல் சோப்பு பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய முறை வீடியோஸ் போட்டிருக்கோம். ப்ரைடல் சோப்பில் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஜாதிக்காய் சோப்பு, இது வந்து ரோஸ் சோப்புங்க இது. ஸோ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பராக. இந்த ப்ரைடல் சோப்பில் வந்து 15 வகையான மூலிகை போட்டு நான் செஞ்சிட்ருக்கேங்க. ஒவ்வொன்றும் சூப்பரான காம்பினேஷன் ஆஃப் ஆயில்ஸ் வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆயில் எல்லாமே வந்து நம்ம கெரியர் ஆயிலாக carrot oil, almond oil, olive oil, அப்புறம் வந்து sunflower oil, rice bran oil, coconut oil, castor oil, அப்புறம் விட்டமின் இ ஆயில் எல்லாமே போட்டு ரொம்ப நல்லாவாக பண்ணியிருக்கோம். அதே போல் 15 மூலிகை பொருட்கள், 15 ஹெர்பல் ப்ராடக்ட்டும் என்னென்னு உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நான் வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ இது எல்லாமே போட்டு ரெடியாக இருக்குது. இது வந்து ஒருத்தருக்கு போக வேண்டிய ஆர்டர், அது டெஸ்பேச்சுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இது வந்து கேரட் சோப்பும் சீம அகத்திக்கீரை சோப்பு, இந்த சோப்பும் ரெடியாக இருக்குங்க. ஸோ யாருக்காவது ஜோஷி ஹெர்பல்ஸில் கோல்ட் ப்ராசஸ் சோப்போ இல்லை மெல்ட் அண்ட் பவர் சோப்போ இல்லை உங்கள் நீடு என்னவோ நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். அதே போல் இது குப்பைமணி சோப்பு, அந்த பிங்க் கலரில் இருக்கு பாருங்க, இது வெப்பாலை சோப்பு, இது மஞ்சிஸ்தா சோப்பு. ஸோ வெப்பாலை சோப்பு வந்து சோரியாசிஸ் நோயை கூட சரி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இந்த சோப்பு ஏன் இந்த கலரில் இருக்குன்னா, வெப்பாலையுடைய இலையை வந்து நம்ம எண்ணெயில் இன்ஃப்யூஸ் பண்ணும்போது இந்த கலரில் வருங்க. ஸோ அதனால தான் இந்த சோப்பு இந்த கலரில் இருக்குது. அப்புறம் கோல்ட் ப்ராசஸ் சோப்பில் எந்த வித கலரும் நம்ம ஆட் பண்ண மாட்டோங்க. பர்ஃப்யூம் மட்டும் நம்ம அதுக்கேற்ற போல் நம்ம ஆட் பண்ணுவோம் கண்டி, மற்றபடி கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்கள் ஒரு கலர் போட்டால் அது ஒரு கலரில் வரும். இப்போ பன்னீர் ரோஸ் சோப்புக்குன்னா பன்னீர் ரோஸ் கலர் நான் பன்னீர் ரோஸை இன்ஃப்யூஸ் பண்ணி நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக போட்டேன். ஆனால் வந்த கலர் பாருங்கள், ரெட் சாண்டில் மாதிரி வந்திருக்கு. ஸோ அதனால் இப்போ இதை மட்டும் கலர் மட்டும் நமக்கு கிடையாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபரோ ஒரு தோழியோ எனக்கு எக்ஸ்ட்ரா கிடைப்பாங்கல்ல.
அதே போல் இந்த சோப்பெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் பண்ணுறீங்களே, ஆனால் ஒரு லைக் போட மாட்டீங்க, உங்களுடைய கமெண்ட்டையும் எனக்கு தெரிவிக்க மாட்டீங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு அடுத்து என்ன சோப்பு வேணுன்றதை நான் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற சோப்பு எல்லாமே ஆயில் பேஸ் சோப்பு தாங்க. சுத்தமான மரச்செக்கு எண்ணெயில் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க சோப்பு. ஸோ யாருக்காவது நீடு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், JOSHI HERBAL ப்ராடக்ட்டுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு அளித்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே thank you, thank you, thank you so much.